Hi friends, welcome to Yusha family. இன்றைக்கி நம்மளோட vlogல என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் இருக்க வீடு எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்கன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் எல்லாமே வந்து அப்பார்ட்மெண்ட் ஹவுஸ் தாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட்டை தான் எல்லாருமே வாங்கிக்கிறாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் பிஹெச் ஹவுஸ். நம்ம ஊர்லலாம் வந்து மோஸ்ட்டாக வீடு கட்டி சேல் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸோடு தராங்கன்னா, நார்மலாக வீடு கட்டுவாங்க. அதில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நமக்கு ஒர்க் பண்ணி தரணும் அப்படின்னா வார்ட்ரோபெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே அங்கேருந்து வந்து எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஆனால் சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டி தராங்கன்னா பாருங்கள், கிச்சனை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே வார்ட்ரோப் ஒர்க் பண்ணிவிட்டு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் பிஹெச்னா அஞ்சு பெட்ரூம்லேயுமே வந்து வித் ஏசியோட தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா பெட்ரூம்ஸ்லையுமே வந்து நம்ம விண்டோ சைடில் உக்காந்து சீனை வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி ஒரு குட்டி குட்டி சோஃபாஸோடு அரேஞ்ச் பண்ணி தராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹால் பாருங்கள். ஹாலில் வந்து டிவி கேபினட்டோடு வந்துடும். இந்த வீட்டில் வந்து ஹாலில் பால்கனி வர மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. பால்கனிலேருந்து நம்ம வெளியே வியூ பார்த்தோம்னா ஃபுல்லாகவே க்ரீன் தாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு பீச் இருக்குது. ஸோ நம்ம பால்கனிலேருந்து பார்த்தோம்னா அந்த பீச்சோட வியூ அவ்வளோ அழகாக தெரியும். இதுதாங்க நான் சொன்னேன், பெட்ரூம்லலாம் வந்து விண்டோவில் உட்காந்து சீன் பார்க்குற மாதிரி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக குட்டி குட்டி சோஃபாஸும் வச்சுருப்பாங்க. இது வந்து ப்ரைவேட் லிஃப்ட்டுங்க. நம்ம வந்து வெளியில் வந்து காமன் லிஃப்ட் வந்து இருக்கும். வெளியிலேருந்து யாராவது நம்ம வீட்டுக்கோ இல்லை வெளியில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க வேறு எங்கேயாவது போகிறாங்க அப்படின்னா காமன் லிஃப்ட் யூஸ் பண்ணிப்பாங்க. வீட்டிலேருந்து வெளியில் போகிறதுக்கு பர்சனல் யூஸ்க்காக ஒரு பர்சனல் லிஃப்ட்டு எல்லா வீட்லேயுமே வந்து வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த அமேசிங் சூப்பரான பால்கனி. இங்கேருந்து பார்த்தாச்சுன்னா ஃபுல்லாகவே வந்து க்ரீன் வியூ தாங்க. நைட்லலாம் பிளான் பண்ணி கேண்டில் லைட் டின்னர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு அப்படியே பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு அந்தாண்ட பக்கம் தான் வந்து பீச் இருக்குது. ஸோ நைட்டில் வந்து அந்த பீச்சோட வியூவை ரசிச்சுக்கிட்டே அந்த கேண்டில் லைட் டின்னர் நம்ம என்ஜாய் பண்ணோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே வந்து ஃபைவ் பிஹெச் ஹவுஸுங்க. இதில் வந்து இந்த ஒரு பெட்ரூமுக்கு மட்டும் பாத்ரூம் வந்து டபுள் சைட் டோர் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா பெட்ரூமோட அட்டாச்சாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வெளியிலேருந்து காமன் பாத்ரூம் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பெட்ரூமுக்கும் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் விண்டோஸ் தாங்க. எல்லா பெட்ரூம்ல இருந்துமே வந்து நம்ம உக்காந்துக்கிட்டு வெளியில் இருக்க சிட்டியை வந்து அவ்வளோ அழகாக பார்க்க முடியும். இன்னும் நைட் டைமில் யோசிச்சு பாருங்கள், நம்ம அவ்வளோ ஹைட்டில் இருந்துக்கிட்டு சிட்டியை வந்து ஃபுல்லாக அந்த லைட் வெளிச்சத்தில் பார்க்கும்போது நமக்கு எந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்லிட்டு.
எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபாரின்லலாம் வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. ஸ்கூல் படிக்கும்போது வந்து கிளாஸ் எடுக்கும்போது எங்கள் மேம் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தாச்சுன்னா, ஃபாரின்லலாம் போயிட்டு நம்ம வீடு வந்து ரெண்ட்டுக்கு எடுத்து தங்கியாச்சுன்னா எந்த ஒரு திங்ஸும் நம்ம ஊர் மாதிரி ஷிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போக தேவையில்லை, எல்லாமே இருக்கும், கிச்சன் பொருட்கள் கொண்டு இருக்கும். ஸோ நம்ம க்ராசரி ஐட்டம்ஸ் மட்டும் வாங்கினோமா, சமைச்சு சாப்பிட்டோமா, அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடலாம். எவ்வளோ நாள் இருக்குமோ அதுக்கான ரெண்ட் பே பண்ணால் போதும். அந்த மாதிரி தான் வந்து ஃபாரின்லலாம் வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் என்னோட தாட் என்னென்னா, ஃபாரின்னா வந்து நம்ம வந்து நம்மளோட லக்கேஜ் மட்டும் எடுத்துகிட்டு போனோமா, எவ்வளோ நாள் வேணுமோ தங்கலாம், அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருப்பேன். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், வீடு சேல் பண்ணுறதுக்கே வந்து இவ்வளோ ஐட்டம்ஸோட வீடு வந்து இவ்வளோ திங்ஸோட தான் வந்து சேல்ஸ்க்கே ரெடி பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு. அதுலேயும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜு, ஏசி, அதுக்கப்புறம் சோஃபா, பெட்டு இதெல்லாம் கூட சேல்ஸ்க்கு வந்து வீடோட ரெடி பண்ணி கொடுப்பாங்களான்றது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. சிங்கப்பூரில் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்களா, இல்லை அதர் ஃபாரின் கண்ட்ரீஸ்லேயும் இந்த மாதிரி தான் இருக்கான்ட்டு எனக்கு தெரியல. ஸோ வேறு கண்ட்ரீஸில் நீங்கள் யாராவது போய் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அங்கே வந்து சேல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுற வீடெல்லாம் என்னென்னோட ஃபெசிலிட்டிஸோடு கொடுக்குறாங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடு வந்து ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துலேயுமே இருக்க கிளாஸ் விண்டோஸ் தாங்க. எனக்கு ரொம்ப வந்து அட்ராக்டிவாக தெரிஞ்சது. எங்கே பார்த்தாலும் பாத்ரூமாக இருக்கட்டும், இல்லை பெட்ரூமாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், எங்கேருந்து பார்த்தாலும் ஃபுல் சிட்டியே வந்து அவ்வளோ அழகாக தெரிகிற அளவுக்கு ரொம்ப நீட்டாக கிளாஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த வீட்டில் இருக்க ஃபெசிலிட்டிஸ்லேயே சூப்பரான விஷயமா நான் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேஃப்டி ரூம்னு ஒன்று இருக்காங்க. ஸோ அங்கே வந்து நார்மலாக வீட்டில் வந்து ஹவுஸ்மேட் வராங்க இல்லைங்களா, அவங்க வந்து தங்கிப்பாங்களாமா. மற்ற டைமில் அது எதுக்காக அப்படின்னா, திடீர்னு வந்து எர்த்குவேக் வருது, இல்லை பில்டிங்கில் வந்து பாம் வச்சுருக்காங்க அப்படின்னா டக்குன்னு நம்மளால் அத்தனை ஃப்ளோர்லேருந்து இறங்கி ஓட முடியாது இல்லைங்களா. ஸோ அந்த ரூமில் வந்து ஒரு வுட்டு மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து உள்ளே இறங்கி ஒளிஞ்சுப்பாங்களாமா. ஸோ அந்த டைமில் எர்த்குவேக்கோ இல்லை பாம் பிளாஸ்ட்டோ நடந்தால் நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமே வராது, ரொம்ப சேஃபாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டாலேயே கட்டுற எல்லா வீடுங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சேஃப்டி ரூம் வச்சு தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ரூல்ஸே இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ரூமுக்குமே வந்து வேர்ட்ரோபுன்றது தனியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஃபுல்லாகவே வந்து கபோர்ட்ஸாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் நம்ம வந்து எந்த மாதிரி திங்ஸ் நமக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுன்னாலும் நம்ம இதில் வந்து வச்சுக்கலாம். பார்த்ததுலேயே வந்து எல்லா ரூமோட இந்த ரூம் கொஞ்சம் அழகாக இருந்ததுங்க, எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிளாஸ் விண்டோஸ் வந்து இதில் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க சோஃபா பாருங்கள், குட்டியாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது. பார்க்கும்போது வந்து சிட்டியோட வியூ வந்து இதில் ரொம்ப அழகாக தெரிஞ்சது. நைட் வியூ எப்படி இருக்கணும்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ நைட் டைமில் போக சான்ஸ் இருந்தால் நைட் வியூ எடுங்கன்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட்க்கு நான் சொன்னேன்.
இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல இந்த வீடு. இதோட ரேட் எவ்வளோன்னு தெரியுங்களா? நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். ஃபோர் பாயிண்ட் செவன் மில்லியன் டாலர்ஸுங்க singapore ரேட்டுக்கு. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தொன்றரை கோடிங்க. ஸோ சொந்த வீடை பற்றி எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். இந்த மாதிரி கட்டணும், அந்த மாதிரி கட்டணும், இத்தனை ரூம் வச்சு கட்டணும், இது இதுக்கு இப்படி செப்பரேட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம். எனக்கும் அதே மாதிரி வீடு இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கனவு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக நான் பிளான் பண்ணிவிட்டு இப்படி தான் நம்ம வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டினோம். அந்த கட்டினதுக்கப்புறம் ஐயோ இதெல்லாம் இங்கே பண்ணியிருக்கலாமே, அதெல்லாம் அங்கே மாற்றிருக்கலாமேன்னு சொல்லிட்டு நிறைய யோசித்தோம். ஆனால் இந்த வீட்டோட பிளான் பார்த்ததுக்கப்புறம் சில விஷயங்கள் வந்து இதுலேருந்து எடுத்து கண்டிப்பாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த சேஃப்டி ரூம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஏரியா. மோஸ்ட்டாக நம்ம வீட்டில் எல்லா ரூமுக்கும் வந்து வார்ட்ரோப் வச்சாலும் ஸ்டோரேஜுக்குன்னு ஒரு ரூம் வந்து வைக்கிறதே இல்லைங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணணும்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் கிளாஸ் விண்டோஸ் பாத்ரூமில் நம்ம ஊருக்கு செட் ஆகுமான்னு தெரியல. ஆனால் பெட்ரூம்ஸில் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபுல் வியூ தெரிகிற மாதிரி கிளாஸ் விண்டோஸ் வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இதுதாங்க நான் சொன்ன அந்த சேஃப்டி ரூம். இதுக்குள்ளே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ப்ராப்ளம் நமக்கு அலர்ட் வந்ததுன்னா இதுக்குள்ளே தான் நம்ம போயிட்டு சேஃபாக இருந்துக்கணும். singapore இல் இருக்க இந்த வீட்டை பார்த்ததுக்கப்புறம் உங்களோட பிளானில் சேஞ்சஸ் இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி ஒரு சூப்பரான இடத்துல சூப்பரான விலாகோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். எங்களோட வீடியோஸ் ரெகுலராக பார்க்க மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.